ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு challenge தான் பார்க்க போகிறோம்.
ஹாய்.
ஓகேவா? ஏபிசிடி சேலஞ்சுன்னு கூட சொல்லலாம். சரியா? ஏபிசிடி இருபத்தி ஆறு லெட்டர் இருக்குது. இந்த இருபத்தி ஆறு லெட்டரை விடவும் நம்ம யூஸ் பண்ணுற நேமு, அப்புறம் Cinema name, அப்புறம் அனிமல்ஸு, Place, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேவா? அதில் நம்மளுக்கு என்னென்ன தெரியுதோ நம்ம அதை எழுத போகிறோம்.
நம்மளுக்கு எதுவுமே தெரியாது.
நம்மளே ஒரு மரமட்டை எப்படின்னு கேட்கணும்டா.
எப்படிமா?
ஆ, அப்படி கேளு. எப்படின்னா இதில் வந்து இருபத்தி ஆறு லெட்டருமே எழுதி உள்ளே போட்டிருக்கு. சரியா?
இது என்ன உண்டியல்?
இந்த
பிச்சை கேட்குற உண்டியலா?
ஆ ஆமாம், பிச்சை கேட்குற உண்டியல் தான்.
பிச்சை கேட்குற உண்டியலா?
அம்மா தாயே பிச்சை போடுங்க.
மா
அந்த உண்டியல் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லான உண்டியல்னு தெரியுமா? என்னையவே பிச்சைக்காரியாக்கின உண்டியல் தான் இது. சரியா?
எடுத்தீங்க ஒரு சுத்தி எடுத்தீங்க, அடி அடி அடிச்சுன்னா நொட்டு கயிறுங்க.
இந்த உண்டியலில் வந்து இருபத்தி ஆறு லெட்டர் இருக்குது, ஏபிசிடி ஜட்டு வரைக்கும்.
ம்
ஓகேவா? இப்போ ஆள் ஒன்று ஒரு ஒரு லெட்டர் எடுக்கணும். எடுக்கிற லெட்டர்லேருந்து நேமு, Cinema name, அதுக்கு நடிகர் நடிகைகள் பேரில் எழுதக்கூடாது, அதெல்லாம் நேம்லேயே சேர்ந்துரும். Cinema name, படத்தோட நேமு, ஃபிலிம் நேமுன்னு கூட வச்சுக்கலாம். சரியா?
ஆ சரி.
அப்புறம் அனிமல்ஸு, சரியா?
And birds.
Ah, birds, animals இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் Place.
பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
ஓகேவா?
ஆ ஓகே.
எழுதிடலாமா?
சட்டில் ஏதாச்சும் Place இருக்காமா?
ஆ இருக்கு.
ஆ ம்
ஜூம்.
ஏய் ஓடாரி நில்றி, மச்சான்
ஒரு இடம் தானே.
ஜூ.
கூப்பிடுறேன்ல.
ஏய் இப்பவுமே சொல்லக்கூடாது, எல்லாமே சொல்லிட்டேன்னா அப்புறம் எப்படி
சொல்லிட்டேன்னா அப்புறம் எல்லாரும் இதில் என்னென்னா யாரும் யாரை பார்த்து எழுதக்கூடாது. பார்த்து எழுதுனா அவுட்டு, அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் இல்லை.
பார்த்து எழுதக்கூடாது, பார்த்து எழுதக்கூடாது.
சரியா?
அம்மா ஜட்டில் எங்கம்மா இது Cinema name இருக்குது?
ஓகேவா?
ஆமா, ஜண்டு பாம் படம் இருக்குது.
ஐயோ
ஏ
நேம் எங்க இருக்குது? ஜட்டில்.
ஐயோ எல்லாம் இருக்குதுப்பா.
ஜான்யா ஜன்யா.
நம்ம லெட்டர்ஸில் இல்லாதது எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்குது. அதை திங்க் பண்ணி யோசித்து எழுதுறது தான் இந்த சேலஞ்சே.
ஏய் என்னடா நேம்க்கு ஜீப்ரா
ஓகேவா? சும்மா நம்ம வந்து கேம் விளையாடுற இந்த மாதிரி எல்லாம் இது வந்து மைண்டு ரெஃப்ரெஷ் ஆகி நம்ம திங்க் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த சேலஞ்சே.
ஓகே,
ஓகேவா? ரெடியாக இருக்கீங்களா?
அதெல்லாம் அசால்ட்டான
ஆ
ஃபஸ்ட்டு யார் எடுக்கிறீங்க?
வேலை.
நானே.
Okay, ready, let's go start.
இரு இரு,
இது என்ன அப்படி பண்ணாலும் ஒன்றும்
ஓபன் பண்ணு. கண்ணை மூடிட்டு
கண்ணை மூடிட்டு எடு. கண்ணை மூடு.
இப்படி வைமா.
ஆ சரி, கண்ணை மூடு.
You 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 I fool of the idiot of
ஒன்று தான்
ஒண்ணுதான்
the fool of
எடுக்கணும்.
எடுக்கணும்.
the ass.
ஏ
என்ன லெட்ரு? கே. கே லெட்டர் எடுத்திருக்காங்க.
ஆ
எல்லாருமே வந்து அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அவங்க அவங்க மனசுக்குள்ளே தோன்றது, யாரும் பார்க்காம ஒளிச்சு வச்சு எழுதுங்க.
கே.
ஐயோ, பேனா வேற இப்படி வச்சு எழுத மாட்டேங்குதே.
என்னோட கிளாஸ்ல ஒருத்தன் இருக்கிறான் கீழே.
எழுது எழுது.
ஏ பார்க்காத. என்ன Place இருக்குது கீழே? என்ன Place இருக்குது?
எழுதிட்டேன் எழுதிட்டேன் எழுதிட்டேன்.
நாலுமே எழுதிட்டியா?
ஓ
ம்.
ஆ
பேரு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
உடஞ்சி.
முடிச்சிட்டேன்.
ஆ முடிச்சிட்டேன்.
ஆ சரி, ஓகே. நான் எழுதியாச்சு.
ஓகே, நான் தான் ஃபர்ஸ்ட் எழுதுனேன்.
எழுதியாச்சாடா? நான் ரெண்டாவது எழுதிட்டேன்.
ம்
நீ எழுதிட்டியா? ஓகே சரி. இப்போ யார் ஃபர்ஸ்ட்டாக படிக்கிறீங்க?
நான் காட்டுறேன் நான் காட்டுறேன் நான் காட்டுறேன்.
இல்லை இல்லை, ஒரு ஒரு ஆர்டரா.
ம்
ஆ சரி, நான்
ஆ சரி சொல்லு. ஏய் இரு இரு, ஃபஸ்ட்டு சொல்லு நீ.
அங்கே ஆரம்பிக்குது.
சரி சொல்லு.
நேம் வந்து கார்த்திக்.
ஆ
Cinema வந்து கேஜிஎஃப்.
ஆ
அனிமல் தெரியல.
ஆ
அதுக்கப்புறம் Place வந்து கர்நாடகா.
ஆ ஆ
அவ்வளோதான்.
உனக்கு மூணு மார்க்கு போட்டுக்கோ, மூணுன்னு.
நேம் வந்து காவியா.
ஆ
படம் வந்து கேஜிஎஃப் காலா.
ஆ
அனிமல் வந்து கங்காரு.
ஆ கங்காரு. ஆ ஆ ஆ
கேதாமா வரும். Place வந்து கொல்கட்டா.
ஓ சரி, நானும் சொல்கிறேன்.
நேம் வந்து க நான் நீ சொல்லு.
ஆ சரி இப்போ சொல்லு சொல்லு சொல்லு. இல்லை நீ சொல்லு. ஆ நாலு போட்டுக்கோ.
நேம் கயத்து.
ம் ஆ கயத்து.
ரசி கயத்து
ஆ ஆ
கயல்.
கயலா?
கயத்து இருக்குது.
கயத்து.
ஆ ஆ
Cine cinema name king of the line.
O ah animal தெரியல.
அனிமலுக்கு எதுவும் எழுதல.
ஆ
பிளேஸ்க்கு காரமடை.
காரமடை. சரி ஓகே, நான் சொல்லிட்டா?
நீ சொல்லுமா.
நேம் வந்து காளிமுத்து, எங்கள் அப்பா பேரு. படம் வந்து காலா, அப்புறம் கிங் ஆஃப் லைன், அப்புறம் இது அனிமல் வந்து காண்டாமிருகம், கரடி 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 கரடி.
ஆனா கரடி பி தானே வரும்.
ஏய் தமிழ்ல என்ன
காராடி.
தமிழ் ஒத்துக்க முடியாது.
முடியாது?
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
கரடி காராடி.
இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல என்ன இருக்குதோ அந்த வார்த்தை.
நோ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் எழுதுன எல்லாமே கே வந்துக்குது.
ஆமா.
K for Kavya, K for K G F, Kaala, K for kangaroo, K for Kolkata. ஆனா நீ எழுதுறது பாரு, கே ஃபார் காளிமுத்து, இது வந்து கே ஃபார் கிங்டம், இது வந்து கே.
ஏய் தமிழ்லயும் எழுதலாம்.
காண்டா மிருகத்துக்கு என்ன தெரியுமா? ரைனோசர் அது பேரு.
நான் தமிழ்ல எழுதி இருக்கிறேன். கா கே எல்லாம் ஒண்ணுதான்.
காண்டா மிருகம்லாம் வராது.
நோ.
கரடிக்கு பியர். இது
ம்
நீ போடி, இந்த பின்னாலேயே வர்றேன்.
கர்நாடகா. உனக்கு ஒரு மூணு மார்க்.
ஏய் சரி, நீ அடுத்தது.
நான் தான் இந்த போட்டியில் ஜெயிச்சேன்.
ஓகே ராகேஷ் தான். ஓப்பன் பண்ணி கண்ணை மூடிட்டுடுறா. கண்ணை மூடு.
கண்ணை மூடு.
ஒன்று எடு. எடுறா. ஒன்ன எடுத்துட்டான். இருடா பார்க்கலாம் என்னன்னு.
பி
சரி ரெடியா?
ரெடி.
ஓகே.
ஏன் பீல பேர் இருக்குதா?
ஆமா, பீத்ரா எப்படி?
டேய், இதெல்லாம் பார்த்து கூட நான் யாருன்னு தெரியல.
பண்ணாட எப்படி
பிரணீத்.
எழுது எழுது எழுது. ஏன் என்ன படம் இருக்குது டிவில?
பிசாசு. எப்படி?
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
அனிமலு. ஆ ஓகே. ஏய்
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
பீல என்ன ஊர் இருக்குது? பாப்பநாயக்கபாளையம், பாபநாசம்.
எழுது எழுது எழுது. பாபநாசம் எழுது. பீல ஊர் பேரு. ஆ ஓகே வந்துருச்சு.
ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு.
ஓகே நான் எழுதிட்டேன்.
ஓகே, நான் எழுதிட்டேன்.
ஓகே,
நீ எழுதிட்டியா? எல்லாம் எழுதிச்சு, எழுதியாச்சுல்ல?
எழுதியாச்சு எழுதியாச்சு எழுதியாச்சு.
சரி சொல்லு, நீ சொல்லு உன்னோடதுல இருந்து.
Name Pragya,
ஓ அவ பேரே எழுதிட்டா. அடுத்தது ஆ
Cinema name
என்னடா லுக்கு?
பிசாசு, Name
ஓ பிசாசு.
ஏ நான் சொன்னேன்.
ஆ ஆ ஏ பிக்கு.
பிக்,
ஆ ஆ
Place Palani.
பஞ்சரப்பட்டி அண்ணாச்சி, பஞ்சரப்பட்டி பண்ணாச்சி அம்சக்கா.
ஐயோ அரோகர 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 முருகா. சரியா? சரி ராகேஷ் சொல்றா.
நேம் வந்து பிரக்யா, படம் தெரியல, அனிமல் வந்து பீகாக், Place பழனி.
ஆ ஆ ஆ பல. ஓகே நீ சொல்லு.
பேரு வந்து பிரணேஷ், படம் வந்து பிசாசு, அனிமல்ஸ் வந்து பிக் பட்டி.
ஆ ஆ ஏய் பட்டி வராது.
என்னடா அது? பிராந்தின பிராந்தியா அரஞ்சனா பிராந்திய கொண்டு
பட்டி அது நாய் தானே?
அது மலையாளத்தை சொல்லுமா பட்டின்னு
பின்னால வச்சுக்கிட்டு. டேய்,
டாகு.
வரும்.
ஆஹா அதெல்லாம் ஒத்துக்கப்படாது. பிக்கு மட்டும்தான். ஆ சரி
பிளேஸ்ல வந்து பாபநாசம்.
பாப்பநாசம். சரி ஓகே நான் படிக்கட்டா? நேம்ல வந்து பிரசாத் பாண்டி.
ஏ
படம் பேர் வந்து பாண்டியன்.
ஏ பிரசாந்த் பாண்டியம்மா
நான் ரெண்டு பேரு பாண்டியன்.
நீ படிச்சவன் தானே, இப்படி பண்ணலாமா?
சரியா? அப்புறம் அனிமல்ஸ் வந்து பிகாக்கு.
ஆ
நேம் ஊர் பேர் வந்து பூனே.
போனோம்ல அந்த இடம் தான்.
பூனே பூனே
அன்பா இருந்தாலும் சரி, ஆப்பா இருந்தாலும் சரி,
பூனை வந்துருச்சு
பூனே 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 பூனே
நல்லா பெருசா வைக்கணும்.
நினைக்கிறாங்க.
ஏ அடுத்து நான் தான் அடுத்து நான் தான்
பூனே.
நிறைய பூனை இருக்கு.
எடுக்கணும்.
சரி நீ ஓகே. அடுத்தது ஆ கண்ணை மூடிட்டு எடுக்கணும். கண்ணை மூடிட்டு எடு. அத்தனை எடுத்தீங்கன்னா அடிச்சு போடுவேன். ஒன்று மட்டும் எடு. ஏய் என்ன நேமு?
ஆறு
ஆர். சரி ஓகே ஆர் வந்துருக்குது. ஓகேவா? எல்லாம் ரெடியா?
ம்
Ready one two three start.
ஏ ஆள்ல என்ன பேர் இருக்குது? ராணி மங்கம்மா.
எழுது. ராணி மங்கம்மா பரமேஸ்வரி.
யார் என்னப்பா படம் இருக்குது?
ஈ ஈஸியான படம்.
ம்
அதான் தேமா தேமா தேமா.
அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
எழுதிட்டியா?
செம படம்.
ரவுடி.
ஏ பாருடா. ஆ ஓகே, எல்லாம் எழுதியாச்சா?
ஆ
ஆ
ஓகே, இந்த டைம் புவனேஸ்வரியிலேருந்து சொல்லு.
பேர் வந்து ராஜேஸ்வரி ரங்கம்மாள்.
ம்
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை
ஏய் ஃப்ரெண்டு
ம் அடுத்தது
கண்டுபிடிச்சது கே ரவிக்குமார். நீ.
Cinema name வந்து ஆர் ஆர் ராட்சசன் ராஜாராணி.
ஆ ஆ ஆ அடுத்தது ஆ ஆ ஆ
அனிமல்ஸ்ல வந்து ரைனோ, காண்டா மிருகா இதுக்கு தான் வரும். Place வந்து ரஷ்யா, ராஜநாயக்கனூர்.
ஆ ராஜநாயக்கனர் அது எங்க இருக்குது?
மேப்ல இருக்குதுமா, கூகுள் மேப்ல இருக்கு.
ஏய் தேடி பார்க்கலாம்.
தெரியாதவங்க சர்ச் பண்ணி பாருங்க, அவ்வளவுதான்.
ஆ ராஜநாயக்கனூர்னு ஒண்ணுமே இல்லை, அடிச்சு விட்றா. சரி ஓகே, அடுத்தது நீ சொல்ற.
Name ராகேஷ்.
ஓ ஓ
படம் பேர் ரவுடி.
ரவுடின்னு படம் இல்ல.
அதுக்கப்புறம் அன் ஏ இருக்கு.
இருக்குது இருக்குது ரவுடி இருக்குது.
அதுக்கப்புறம் ரேட் அனிமல் ராஜஸ்தான்.
ஓ வாஹா சொல்லு.
என் ஃப்ரெண்ட் நேமு என் ஃப்ரெண்டு நேம் ராஜி.
ஆ ஆ
அப்புறம் Cinema name ஆர்ஆர்ஆர்.
ஆ ம் அனிமல்.
அப்புறம் அனிமல் ராபிட்.
ஓ ஆ ஓ சூப்பர்.
Place வந்து ராஜ்கட்.
சரி நானும் சொல்கிறேன். நேம் வந்து ராஜன், படம் வந்து ராஜாராணி, அனிமல் வந்து ரெய்னோ, ராஜஸ்தான் Place. எப்படி டக்கு டக்குன்னு.
எத்தனை மார்க்கு?
எனக்கு நாலு மார்க்கு.
எனக்கு
எனக்கு அஞ்சு ஏழு மார்க் போ.
ஏய் அதெல்லாம் இல்லை, நாலு மார்க்கு தான். நாலு மார்க்கு இது நாலு மார்க்கு தான்.
அப்ப நீ எதுமா அஞ்சு மார்க் போட்டுருக்குற?
அஞ்சுக்கு மேலே போகக்கூடாது.
நாலுக்கு மேலே போகக்கூடாது, எல்லாம் நாலு நாலு மார்க்கு தான். நீ நாலு போட்டுக்கோ.
நான் நான் தான் சென்ஸ்.
என்னடுமா
அம்மா நல்லா சீட்டை பார்த்து எடு கிளி.
மாமா, என்னடுமா?
கிளி நல்லதா பார்த்து சீட்டை எடு கிளி.
ஐயோ என்னவா நீ?
இது என்னது? J
ஏ J
ஏய்
J J J J எடுங்க.
super.
ஜே
ஜேல வந்து ஜானகி.
எழுது, நீயே எழுது.
இது Cinema என்னப்பா இருக்குது இதுல?
ஜெயிலர் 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 ஜெயிலர்
அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான்.
ஜெயிலர் ஜெயிலர்.
மா விலங்குகள் என்ன
ஏய் ஜேல என்ன விலங்கு இருக்குது?
ம்
ஜஸ்டிஸ் பத்மநாதன். ஏ அது பேர், அது பேர் விலங்கு இல்ல.
ஆ
ஜாக்கோ இல்ல அது பேரு.
சீட்டா
ஆ எனக்கு கிடைச்சிருச்சே.
ஜெயில
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன்
ஏ
சின்னு
காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
ஏ அது சீடா.
ஏய்
ஏ ஜாக்சன். ஆ ஓகே.
ஐயோ அவன் எழுதேடா, ஏன்
தைரியத்தை விடப்படாது.
ஜே ஜேல என்ன இருக்குது?
அசிங்கமே இல்ல அண்ணனுக்கு ராஸ்கல்.
அனிமல்ஸ் ஜே ஃபார்
ஜெயில என்ன நாடு இருக்குது?
ஏ ஜேல் எனக்கு படம் பேர் தெரியலப்பா.
பச்சை மண்ணுப்பா நீ.
ஏ படம் பேர் வேற எழுதணுமா? எழுதிட்டு எழுதிட்டு ஏ ஜேல ஊர் எழுதிட்டீங்களா?
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா,
இன்னும் ஒரு என்ன ஒரு
என்ன ஊரு?
நான் என்னமோ உன்னை பெரிய
ஜெயில
ஜெய்.
ரவுடிலடா நினைச்சேன்.
ஜெய்ப்பூரே.
ஓகே, எல்லாம் எழுதிட்டீங்களா? நான் எழுதியாச்சு.
சரி ஆரம்பிமா.
எழுதியாச்சாச்சு. சரி ஓகே, என்னோடதுலேருந்தே வரலாம், நானே சொல்கிறேன்.
ம்
ஓகேவா? நேம் வந்து ஜமுனா, படம் வந்து ஜே ஜே.
ஆ
ஜே ஜே அந்த பாட்டா?
ஐயோ எனக்கு ஜே ஜே அது. அப்புறம் அனிமல் வந்து ஜாக்வார்.
ஐயோ
ஆ
Place வந்து ஜான்சி, ஜெய்ப்பூர், ஜார்க்கண்ட். டன்ட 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 டன்டா. எப்படி? ஏன் I have a four marks. அடுத்தது அடுத்தது யாரு? அச்சு சொல்லு.
நானு
இரு, அச்சு சொல்லு.
Name John.
John.
ஏய் John.
John, Hey John. அடுத்தது
Janaki.
ஏய் my name is John two four.
என்னது படம் பேரா?
ஆஹா.
நேம். சரி, ஜானகி.
ஏய் இது என்ன எழுதிக்கிற?
அடுத்தது
Cinema name Jungle Book.
Jungle book.
ஐயோ
அப்புறம்
அறிவிட்ட நாதாரிகளா, ஒண்ணே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா?
அனிமல்ஸு.
அவ்வளோதான்.
அனிமலு
வேணா
அனிமல் என்னது?
Animal எழுதலையா?
வலிக்குது.
அனிமல் என்னது?
ஜாக்வார்.
ஆ, Place. Place என்னது?
ஜங்கிள்.
ஜங்கிளா?
ஏய் Place ஜங்கிள் எல்லாம் இல்ல.
ஜங்கிள்னு ஒன்று இல்லவே இல்லை. சரி ஓகே.
பேர் வந்து ஜானகி, படம் வந்து ஜெயா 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 ஹே.
ஆ ஓகே. ஆ ஜெய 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 ஜெய.
அதுக்கப்புறம் அனி
ராகேஷ் வந்து அவன் பொண்டாட்டிட்டு இப்படிதான் கராத்தேல அந்த படத்து மாதிரியே
அதுக்கப்புறம்
ஜா ஜா
வாங்குவான்.
அனிமல் வந்து ஜாக் ரசல்,
நான் ஜாக் ரசல். வாவ்,
வாவ்.
Place வந்து ஜூபிட்டர்.
உனக்கும் எனக்கு தான் பிரச்சனை,
ஜூபிட்டருக்கே போயிட்டானா?
ஏய்
வா வச்சுக்கலாம்.
ஏய் என்னடா இது?
அது பிளானட் அதெல்லாம் இல்ல.
ஏ அது இல்ல போ, அது இருக்கு, Place இருக்கு,
ஐயோ, ஜூபிட்டருங்கிறது ஒரு கிரகம்டா.
அங்க வரை போய்க்கலாமா?
சரி, என்னடா இது ஜூபிட்டர்? அது அது வராதுடா. ம் சரி ஓகே, அடுத்து நீ சொல்லு.
நேம் வந்து ஜெய் ஜெய்சாந்த்.
ஆ
அப்புறம் வந்து படம் வந்து ஜெயிலர்.
ஆ
அனிமல் வந்து ஜாக்கல்.
ஆ ஜாக்கல்னு ஒரு அனிமல் இருக்குதா?
ஆமா, ஃபாக்ஸ் மாதிரி ஒரு அனிமல் இருக்கும், எனக்கு தெரியும் ஜாக்கல்.
ஆ சரி ஓகே. ஆ
இது Place வந்து ஜெய்ப்பூர், ஜப்பானு, ஜோதிபுரம்.
ஆ ஆ டேய் ஜப்பானாவது எழுதியிருக்கலாம்டா. ஓகேவா? சரி ஓகே, செம ஜாலியா இருந்தது. என்னடா மைண்டெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ஒரு அளவுக்கு வந்துருச்சா? ஓகே, இதுல ஆல் ரவுண்டர்ல ஜெயிச்சது அபி மட்டும்தான்.
அல்ல போனா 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 போனா
ஏய் போயிரு. ஃபர்ஸ்ட்லேயே நான் கா அது என்னது காண்டாமிருகம் அதெல்லாம் எழுதியிருந்தேன்.
காண்டாமிருகம் தப்பா எழுதிட்டேன்.
அதெல்லாம் முடியாது. அதை அதுக்கு க
நான் தான் எல்லாத்துலயும் கரெக்டாக எழுதிக்கிறேன். போனா தான் ஜெயிச்சேன் இந்த போட்டியில.
ஏ நீ ஜோதிபுரம் ஃபர்ஸ்ட் நீ எழுதுனியா?
ஆமா, ஜோதிபுரம், ஜப்பான், ஜெய்ப்பூர்.
ம் சைடு கேப்பில் ஜெய்ப்பூர், ஜோதிபுரம், ஜப்பான்லாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே ஓகே. இதுவும் ஒரு நல்ல மைண்ட் ரிலாக்ஸாக சூப்பராக இருந்தது.
ம்
இது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண கொஞ்சம் யோசிக்க டைம் கிடச்சிது. இதே மாதிரி நீங்களும் விளையாடிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.
பாய்.
பாய்.